எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் என்னோடய சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த தீபாவளிக்காக கொஞ்சம் பட்டாசுலாம் வாங்கியிருந்தேன். அதை பற்றி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். கூட வேலை செய்கிறவங்களாம் சேர்ந்து நாங்கள் வந்து எப்போவுமே வருஷம் வருஷம் வந்து இந்த மாதிரி தான் பட்டாசு ஆர்டர் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் சேர்ந்து வாங்குவோம். அது மாதிரி தான் இந்த டைம் தான் வாங்கியிருந்தேன். அது என்னென்ன பட்டாசு அப்படிங்கிற லிஸ்ட்டு வந்து இருக்குது அப்படிங்கிறது அவங்க எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுவாங்க. நான் அந்த லிஸ்ட்டில் பார்த்து எவ்வளோ வேணும், என்னென்ன பட்டாசு வேணும், என்னென்ன குவான்டிட்டி வேணுங்கிறத செலக்ட் பண்ணி திருப்பி அனுப்பினோம்னா அவங்க பார்சல் பண்ணி அவங்க அட்ரஸுக்கு அனுப்பிச்சி வச்சுருவாங்க. அந்த மாதிரி தான் இது வந்துருச்சு. பல்காக ஒரு இடத்துக்கு வந்துடும், ஒரு கொரியர் ஆஃபீஸ் மாதிரி ஒரு இடத்துக்கு வந்துடும். நாங்கள் தேவையானவங்க நாங்கள் போய் அந்த இடத்துல போய் நாங்கள் வாங்கிக்குவோம். அந்த மாதிரி தான் அதை வாங்கிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து இது வந்து பாம்பு, ராக்கெட்டு அதெல்லாம் வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். மேக்ஸ்லி வந்து குழந்தைங்க வெடிக்கிற மாதிரி, அப்புறம் நைட் வெடிக்கிற மாதிரி தான் ஆர்டர் போடுவேன் எப்போதுமே. எனக்கு வந்து அவ்வளோவா வந்து பட்டாசு வெடிக்கிறதுலாம் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இது குழந்தைங்களுக்காகவும் ஒய்ஃப்காகவும் தான் அந்த பட்டாசு எல்லாமே. ஒரு சேஃப்டியாக அந்த மாதிரி பார்சல் பண்ணி தனித்தனியாக அவங்களுக்கு என்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேம் போட்டு பார்சல் பண்ணி கொடுத்துருவாங்க. என்னோடய நேம் போட்டு அந்த பார்சல் வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஹெலிகாப்டர் வெடின்னு சொல்லிட்டு ஒரு பட்டாசு. அடுத்தது கம்பி மத்தாப்புங்க. பட்டாசுனாலே தான் லட்சுமி வெடி, அப்புறம் கம்பி மத்தாப்பு, சங்கு சக்கரம், புஷ்வானம், ராக்கெட்டு, இதுதான் எனக்கும் தெரியும். புதுசு புதுசாக எதுவுமே ட்ரை பண்ணது கிடையாது. நான் வழக்கமாக எப்போதுமே சிம்பிளாக எவ்வளோ வாங்க முடியுமோ அவ்வளோதான் என்னால் வாங்கியிருந்தேன். லட்சுமி வெடிங்க, லட்சுமி வெடி கொஞ்சம் நிறையாவே வாங்கிட்டேன். பையனுமே நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிட்டான், நல்லா சேஃப்டியாக வெடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதனால் அவனுக்கு சின்ன சின்ன பட்டாசு வாங்காமல் கொஞ்சம் பெரிய பட்டாசே வாங்கியாச்சு. நானும் ஒன்று ரெண்டு வைப்பேன் பொதுவாக. இது டோல் ஷர்ட்டு இது வரைக்கும் நான் வாங்கினதே இல்லை. இதெல்லாம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறேன். அதுவும் ரெண்டாக வாங்கியாச்சு. பகலில் வெடிக்கிறது பார்த்திங்கன்னா அந்த லட்சுமி வெடி மட்டும்தான் பகல் வெடிக்கிற மாதிரி இருக்கும். பாப்பாவுக்கு வந்துக்காக தான் அந்த கம்பி மத்தாப்பு எல்லாமே. கம்பி மத்தாப்பு நிறையாவே ஒரு 5-6 பாக்கெட் வாங்கியிருந்தேன். சின்ன சைஸ் வாரியாக, சின்னதாக பெருசாக அந்த மாதிரி சைஸ் வாரியாக வாங்கியாச்சு. இந்த பாம்பு இப்போ கொஞ்ச நாளாக தான் அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருந்தேன். முன்னெல்லாம் வந்து கடையில் போய் வாங்கிட்டு வந்து வாங்கிக்குவோம். சரி, ஆர்டர் பண்ணால் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் போக கொஞ்சம் அமௌண்ட்டுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அது.
இன்றைக்கி தான் வந்துச்சு. நாங்கள் ஆர்டர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு. அவங்க பார்சல் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி அனுப்பிச்சுட்டாங்க. இன்றைக்கி தான் போய் கலெக்ட் பண்ணி வீட்டுக்கு எடுத்து வந்தேன். சரி, எடுத்து வந்தோடனே அப்படியே குழந்தைங்கிட்ட அப்படியே காமிச்சிட்டே இருந்தேன். சங்கு சக்கரம் பெருசு இது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் இது. சின்னதாகவும் கொஞ்சம் பெருசாகவும் இந்த மாதிரி செட்டு செட்டாக வாங்கி விட்டுருந்தேன். எல்லாமே எடுத்துகிட்டு அப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு எது கரெக்டாக இருக்கா அப்படின்னு. மொத்தமாக எனக்கு வந்து இந்த ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 2200 ரூவா ஆயிடுச்சு. அப்புறம் இந்த கொரியர் சார்ஜுன்னு சொல்லி ஒரு 200 ரூவா வாங்கிட்டாங்க. மொத்தமாக 2400 ரூவா இது இவ்வளோ மொத்த ப்ரைஸு. சங்கு சக்கரம், டோல் ஷாட்டு, கம்பி மத்தாப்பு, அப்புறம் அந்த லட்சுமி வெடிங்க எல்லாமே சைஸ் வரையும் சின்னதாக பெருசாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே. அப்புறம் பாம்பு, சாக்லேட் வெடின்னு சொல்லி தனித்தனியெல்லாம் இருந்துச்சு. கம்பி மத்தாப்பு தான் நிறையா இருக்குது. சைஸ் வரையா இருக்கட்டும் அப்படின்னு தான். நம்ம குழந்தைங்க பாப்பா வெடிப்பாள்ல, பாப்பா கையில் சுற்றிட்டு இருப்பா அப்படிங்கிறதுக்காக. ஒய்ஃபுமே அந்த மாதிரி தான் நைட் வெடி தான் அதிகமாக யூஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால தான் அந்த மாதிரி ஐடியா ராக்கெட்டு அதுதான் கொஞ்சம் நான் நிறையா வாங்கியிருந்தேன். ரொம்ப கலெக்ஷன்லாம் போகாமல் சிம்பிளாக 4 வெடி தான் அந்த மாதிரி தான் வாங்கியிருந்தேன். சங்கு சக்கரம், புஷ்வானம், கம்பி மத்தாப்பு, ராக்கெட்டு, அப்புறம் அந்த லட்சுமி வெடி, அவ்வளோதான். வேறு எதுவுமே அதிகமாகலாம் வாங்க. இந்த டைம் வந்து டோல் ஷாட்டு தான் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன், மற்றபடி எதுவும் இல்லை. ஓகே, இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.